ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்தியாவை சேர்ந்த விண்வெளி வீரரான ராகேஷ் சர்மா இன்டர் காஸ்மோஸ் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே சல்யூட் செவன் அப்படிங்கிற விண்வெளி நிலையத்துக்கு வந்து பயணம் சென்றிருப்பார். ஸோ அவருக்கு அப்புறமா நாற்பத்தி ஒரு வருஷம் கழித்து இந்தியாவிலிருந்து ஒரு விண்வெளி வீரர் விண்வெளிக்கு பயணம் செய்ய போகிறாரு. அவர் தான் shubhanshu shukla. இவர் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு இந்தியாவிலிருந்து போக போகிற முதல் ஒரு இந்திய வீரர் அப்படிங்கிற பெருமையுமே வந்து பெற போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய இந்த பயணம் வந்து எவ்வளவு கடினமாக இருக்க போகுது, எத்தனை நாள் அவங்க வந்து அங்கே ஸ்டே பண்ண போகிறாங்க, ஸோ அங்கே ஸ்டே பண்ணி என்னென்ன மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் வந்து பண்ண போகிறாங்க, அங்கே அவங்க சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன, முக்கியமாக இந்தியாவுடைய isroவுடைய கனவு திட்டமாக இருக்கக்கூடிய gaganyaan திட்டத்துக்கு இவருடைய இந்த பயணம் எந்த அளவுக்கு பயனளிக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம நிறைய சுவாரஸ்யமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்கள் ராமச்சந்திரு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. முதல்ல shubhanshu shukla பற்றி பார்க்கலாம். shubhanshu shukla உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய விமானப்படையில் ஒரு அங்கமாக சேர்க்கப்படுறாரு. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய விமானப்படையுடைய கேப்டனாக ப்ரொமோட் ஆகிறாரு. இதுக்கிடையில ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்தியாவுடைய கனவு திட்டமான gaganyaan திட்டத்தில் ஒரு அங்கமாக சேர்க்கப்படுறாரு. ஸோ இதுக்காக ரஷ்யாவில் இருக்கக்கூடிய யூரி காகரின் அப்படிங்கிற விண்வெளி பயிற்சி மையத்தில் வச்சு பயிற்சி பெற்றுட்டுமே வந்துட்டு இருந்தார். அந்த வகையில தான் இப்போ axiom four திட்டத்தின் கீழே விண்வெளிக்கு இவர் வந்து பயணம் செய்ய போறாரு. ஆக்சுவலி அவங்க வந்து நேத்தே போறதா இருந்துச்சு, பட் காலநிலை மாற்றம் காரணமா நேற்று வந்து அவங்களால போக முடியல. அந்த வகையில இன்னைக்கு அவங்க வந்து காலையில அஞ்சரைக்கு கிளம்புறதா இருந்தாங்க. பட் இன்னைக்குமே வந்து அவங்களால போக முடியல அப்படின்னே சொல்லலாம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆக்சியம் விண்கலத்துல வந்து ரசாயன கசிவு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால அவங்களுடைய இந்த பயணம் வந்து இப்போ போஸ்ட்பான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ டேட் வந்து இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. ஸோ வெயிட் பண்ணி இருந்து தான் பார்க்கணும். இவங்களுடைய இந்த பயணம் பொறுத்த வரைக்கும் இந்த பயணத்தை axiom four திட்டத்தின் கீழே வந்து செயல்படுத்த போறாங்க. அது என்ன axiom four அப்படின்னு கேட்டிங்கன்னா, Space x நிறுவனமும் ஆக்சியம் அப்படிங்கிற ஸ்பேஸ் நிறுவனமும் ஒன்னா சேர்ந்து மனிதர்களை விண்வெளிக்கு, முக்கியமா சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு மனிதர்களை அனுப்பி வைக்கக்கூடிய திட்டத்துல வந்து அடுத்தடுத்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த ஆக்சியம் நிறுவனத்துடைய முதல் விண்கலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து தொடங்குச்சு. ஸோ அந்த வகையில இப்போ தொடர்ந்து வந்து அவங்க விண்கலத்தை விண்வெளிக்கு வந்து அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய நான்காவது விண்கலத்தை axiom four திட்டத்தின் கீழே வந்து கூடிய சீக்கிரமாவே சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்ப போறாங்க. ஸோ அதுல தான் இந்தியாவை சேர்ந்த shubhanshu shukla வும் வந்து பயணம் செய்ய போறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ shubhanshu shukla கூட சேர்ந்து அமெரிக்கா, போலாந்து, ஹங்கேரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்று நாடுகள்ல இருந்து தலா ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா shubhanshu shukla வோட சேர்த்து நான்கு பேர் வந்து பயணம் செய்ய போறாங்க. இதுல shubhanshu shukla வந்து பைலட்டா வந்து செயல்பட போறாரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவை சேர்ந்த nasa வுடைய ஆஸ்ட்ரோனாட்டான பெட்டி விட்சன் அப்படிங்கிறவங்க வந்து கமாண்டர், அதாவது தலைமை பொறுப்பு வந்து வகிக்க போறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது வந்து கூடிய சீக்கிரமாகவே வந்து இவங்க வந்து மேற்கொள்ள இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பயணத்தில் இவங்க சந்திக்கக்கூடிய சவால்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே வந்து கிராவிட்டி இருக்குது. ஆனால் விண்வெளியில் கிராவிட்டி இருக்காது அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில் அந்த கிராவிட்டி இல்லாத சமயத்தில் இவங்க வந்து எப்படி அங்கே வந்து செயல்பட போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக இங்கேயே வச்சு நிறைய பயிற்சிகளை வந்து அவங்க வந்து மேற்கொண்டிருப்பாங்க. இருந்தாலுமே இங்கே வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஓரளவு தான். ஆனால் நேரில் அவங்க போய் அங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கும்போது ஸோ அது வந்து டோட்டலாக அங்களுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து மொத்தமாக வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த சூழ்நிலையை இவங்க வந்து எப்படி தாக்குப்பிடிச்சி இருக்க போகிறாங்க, முக்கியமாக வந்து ஸோ இவங்களுடைய அன்றாட வேலைகளையுமே பார்க்கணும். அதே நேரத்தில் இவங்க அங்கே போயிருக்கக்கூடிய அந்த வேலைகளையுமே வந்து பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக தான் இந்த நான்கு விண்வெளி வீரர்களுக்குமே அமையும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆக்சியம் ஃபோர் திட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா nasa, அதுக்கப்புறமா isro, அது மட்டும் இல்லாமல் யூரோப்பியன் விண்வெளி ஆராய்ச்சி மையமான ஈசா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்று நிறுவனங்களும் ஒன்றா சேர்ந்து வந்து இந்த பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால இந்த மூன்று நிறுவனங்கள் கூடயும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இந்த நான்கு விண்வெளி வீரர்களுமே வந்து இருக்காங்க. ஸோ அதனால இந்த மூன்று நிறுவனங்கள் இருக்குல்ல, இதோடைய மாடியூல்ஸ் எல்லாத்தையுமே வந்து இவங்க நல்லா படிச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சர்வதேச விண்வெளி நிலையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து இப்போ வானத்தில் மிதக்கிற ஒரு மிகப்பெரிய வில்லா மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே வந்து நிறைய வசதிகள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். முக்கியமாக வந்து டாய்லெட்லேருந்து எல்லா வசதிகளுமே இருக்கும். முக்கியமான சவால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பல்வேறு நாடுகளுடைய உபகரணங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே அவங்களுக்கு வந்து பயன்படுத்த வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கான பயிற்சிகளுமே வந்து அவங்களுக்கு இப்போ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ வந்து இவங்க அங்கே போக போகிறாங்க, அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க, என்ன மாதிரியான ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக shubhanshu shukla வந்து இந்த பயணத்தில் ஒரு பைலட்டாக இருந்தாலுமே அவருமே isro தரப்பில் நிறைய ஆய்வுகளை வந்து விண்வெளியில் மேற்கொள்ள போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்னதான் வந்து ஒரு இந்திய விமானப்படையுடைய கேப்டன், isro உடைய விண்வெளி வீரர் அப்படின்னு இருந்தாலுமே அவர் ஒரு ஆராய்ச்சியாளர் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சி மையத்தில் இவர் ரெண்டு ஆராய்ச்சி கட்டுரைகளில் இணை ஆசிரியராக பணியாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பீம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேற்று கிரகங்களில் மனிதர்களுடைய வாழ்விடத்தை அமைச்சு விரிவாக்கம் படுத்தி எப்படி மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்றது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆய்வுமே வந்து இவர் வந்து மேற்கொண்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆய்வு பணிகளையுமே வந்து இவருடைய கரியர்ல இவர் வந்து மேற்கொண்டிருக்காரு. அந்த வகையில் இந்த பயணத்திலையுமே ஒரு முக்கியமான ஆய்வுல வந்து இவர் வந்து ஈடுபட போறாரு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன ஆய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்டிகிரேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆய்வு. இந்த டார்டிகிரேட் அப்படிங்கிறது உங்க உங்கள நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து பாசி பன்றி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாசி பன்றி வந்து விண்வெளியில எப்படி செயல்படுது, எப்படி வந்து வளர்ச்சி அடையுது, இனப்பெருக்கம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள போறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த டார்டிகிரேட், அதாவது பாசி பன்றியை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து ஒரு நுண் விலங்கு அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து சாதாரண கண்ணாலெல்லாம் பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப் வச்சு தான் நம்மளால வந்து பார்க்க முடியும். பாசிகளில் வளரக்கூடிய இந்த வகையான நுண்ணுயிரி வந்து அரை மில்லி மீட்டர் அளவு கொண்டது. இதுக்கு எட்டு கால் வந்து இருக்குமாமா, உருண்டை வடிவில இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாசி பன்றி வந்து கிட்டத்தட்ட பூமியில அறுநூறு மில்லியன் காலத்துக்கும் அதிகமாக வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பாக சொல்லப்போனால் அதிகமான கதிர்வீச்சு, அதாவது நூற்றி நாற்பது டிகிரி செல்சியஸில் கூட இதால் வந்து உயிர் வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆழ்கடலோட ஆறு மடங்கு அதிகமான அழுத்தத்தில் கூட இதால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த வகையான விலங்கு, நுண் விலங்கு வந்து விண்வெளியில எப்படி வந்து வாழுது, எப்படி வளர்ச்சி அடையுது, எப்படி வந்து இனப்பெருக்கம் மேற்கொள்ளுது, ஸோ இதை பற்றிலாம் தான் இந்த ஆய்வில் வந்து அவங்க வந்து மேற்கொள்ள போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வு மேற்கொள்றதுக்கான காரணம் என்ன, எதுக்காக வந்து ஒரு நுண்விலங்கை வந்து அங்கே போயிட்டு ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நுண்விலங்கை வந்து ஆராய்ச்சி பண்ணுறது மூலமாக இவங்களுக்கு உயிரி தொழில்நுட்பங்கள் உருவாக்குறதுக்கு வந்து பயன்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீண்ட தூர விண்வெளி பயணத்தை மேற்கொள்றதுக்கு இது வந்து ஒரு முக்கியமான காரணியாக வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிராவிட்டி இல்லாத சமயத்தில் இந்த நுண்விலங்கு வந்து எப்படி வளருது, பரிணாம வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறது மூலமாக இதை வந்து மனிதர்கள் உட்கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஆய்வுமே வந்து பண்ண போகிறாங்களாமா. அதாவது இந்த பாசி பன்றியை பொறுத்த வரைக்கும் புரதச்சத்து மிக்கது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில் இதை வந்து விண்வெளியில் வளர்க்குறது மூலமாக நீண்ட தூர விண்வெளி பயணத்தின் போது இது வந்து உணவாக உட்கொள்ள முடியுமா, அது வந்து மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா, தீங்கு விளைவிக்காத விதத்தில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆய்வுகள் அப்படிங்கிறது இந்த பாசி பன்றியை சுற்றி நடக்க போகுது அப்படிங்கிறது இப்போதைக்கு ஒரு தகவலாக வந்து கிடைச்சிருக்கு. அதோட சேர்த்து விண்வெளிக்கு போகிற மனுஷங்கள்லாம் வந்து அவங்களுடைய எலும்பு தசைகள்லாம் செயலிழந்து போகிறதா நம்மளே வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த வகையில் அது எதனால் நடக்குது, மைக்ரோ கிராவிட்டினால நடக்குதுன்னா ஸோ அதுக்கான சிகிச்சை முறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆய்வுகளையுமே இதை சுற்றியுமே வந்து மேற்கொள்ள போகிறாங்க. இன்னொரு முக்கியமான ஆய்வு nasa வும் isro வும் சேர்ந்து நடத்த போகிறாங்க. இந்த ஆய்வு தான் இப்போ பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள்லாம் விண்வெளியில விவசாயம் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் பற்றி ரொம்ப காலமாக வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த பயணத்தில் விண்வெளி விவசாயம் குறித்து சில ஆராய்ச்சிகள் வந்து நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது என்ன ஆய்வு அப்படின்னு பார்க்கும்போது விண்வெளி விவசாயம் குறித்து ரெண்டு ஆய்வுகளை இந்த பயணத்துல மேற்கொள்ள போறாங்க. முதல்ல வெந்தயம், பச்சை பயிறு போன்ற வேகமாக முளைவிடக்கூடிய பயிர்கள்லாம் இருக்கும்ல, இதை வந்து விண்வெளிக்கு எடுத்துட்டு போய் பயிரிட்டு வளர வைக்க போறாங்க. விண்வெளியில இந்த பயிர்கள் வந்து வளருமா, அப்படி வளர்ந்தா பூமியில கிடைக்கக்கூடிய அதே சத்துக்கள் வந்து அங்க கிடைக்கக்கூடிய பயிர்கள்ல கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து ஆய்வு செய்ய போறாங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ பூமியில ஒரு பயிர் வந்து நம்ம பயிரிடுறோம் அப்படின்னா அதோடைய வேர் வந்து கீழ் நோக்கி வளரும், முளை வந்து மேல் நோக்கி வளரும் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிருக்கும். இது நடக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா, பூமியில வந்து கிராவிட்டி இருக்கு. ஸோ கிராவிட்டி இருக்கிறதுனால அந்த விதைக்கு வந்து வேர் வந்து கீழ் நோக்கி வளரணும், முளை வந்து மேல் நோக்கி வளரணும் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஆனால் அதே விண்வெளியில் பார்த்தீங்கன்னா கிராவிட்டி கிடையாது. அங்கே வந்து மைக்ரோ கிராவிட்டி, ஜீரோ கிராவிட்டி தான் இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் அந்த விதைக்கு வந்து எது மேலே எது கீழே அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இந்த சமயத்தில் எந்த பக்கம் வேர் வளரும், எந்த பக்கம் முளை வளரும் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு வேளை வளருது அப்படின்னா அதில் வந்து அதோடைய அந்த வளர்ச்சியில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, அங்கே கிடைக்கக்கூடிய அதே சத்துக்கள், அதாவது பூமியில கிடைக்கக்கூடிய அதே சத்துக்கள் வந்து அங்கே வளரக்கூடிய இந்த பயிர்களில் வந்து நமக்கு கிடைக்குமா, முக்கியமாக இந்த சூழ்நிலை மாற்றங்கள் காரணமாக பயிர்களில் பாக்டீரியா ஏதாவது வளருதா அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு செய்ய போகிறாங்க. ஸோ இது வந்து விண்வெளி விவசாயத்துக்கு ஒரு முக்கியமான சாத்தியக்கூறாக வந்து பார்க்கப்படுது. இந்த ஆய்வு வந்து எப்படி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட் ஆஃப் தானியங்களை பூமியில வளர வைப்பாங்க, அதே செட் ஆஃப் தானியங்களை வந்து விண்வெளியிலுமே வளர வைப்பாங்க. ஸோ விண்வெளியில வளர்றத பூமிக்கு எடுத்துட்டு வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள போறாங்க. அடுத்ததா இந்த பயணத்துல இன்னொரு முக்கியமான ஆய்வுமே வந்து மேற்கொள்ள போறாங்க. அதாவது ஜீன் எக்ஸ்பிரஷன் பத்தி ஒரு ஆய்வு வந்து மேற்கொள்ள போறாங்க. ஜீன் எக்ஸ்பிரஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடல்கள் வந்து செல்லால ஆனது. ஒவ்வொரு செல்லையுமே டிஎன்ஏ அப்படிங்கிறது வந்து இருக்கும். இந்த டிஎன்ஏ வந்து ஒவ்வொரு செல்லையுமே வந்து வேறுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு நமக்கு தசையில இருக்கக்கூடிய டிஎன்ஏ பொறுத்த வரைக்கும் இதுக்கு தொடு உணர்வு அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதே மாதிரி தான் செடிகள்ல இருக்கக்கூடிய டிஎன்ஏக்குமே வந்து வேறுபட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பூமியில இருக்கக்கூடிய செடிகள்ல அந்த வேர்ல வந்து ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது வந்து இருக்கும், ஈர்ப்பு விசை திறன் வந்து இருக்கும். அதே மாதிரி இலைகள்ல பார்த்தீங்கன்னா ஒளியை ஈர்க்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ அதனால தான் இலைகள் வந்து ஒளிக்கு ஏற்றாற் போல வந்து வளரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில் விண்வெளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விண்வெளியில கிராவிட்டிங்கிற ஒரு விஷயம் வந்து கிடையாது. இருந்தாலுமே இந்த விதைகள்ல பார்த்தீங்கன்னா விண்வெளியில இருக்கிற விதைகள்ல வந்து ஒளித்திறன் அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஏன்னா விண்வெளியில ஒளிச்சேர்க்கையெல்லாம் நடக்கும் இல்லையா? ஸோ விண்வெளியில ஒளி அப்படிங்கிறது இருக்கிறதுனால இந்த விதைகள்ல அதாவது இலைகள்ல செயல்படக்கூடிய அந்த ஒளித்திறன் அப்படிங்கிறது வேர்கள்லையுமே செயல்படுது அப்படிங்கிறத முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில இப்போ அவங்க பயணம் செய்ய போறாங்களா, இந்த பயணத்துல அவங்க கூட அரிசி போன்ற ஒரு ஆறு வகையான தானியங்களை வந்து எடுத்துட்டு போக போறாங்களாமா. ஸோ அதை விண்வெளியில வச்சு அங்க ஒளித்திறன்லாம் வந்து உள்வாங்கிட்டு அந்த விதைகளை பூமிக்கு எடுத்துட்டு வந்து விதைக்க போறாங்க, விதைச்சு பயிரிட போறாங்க. ஸோ இதோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கு, இதுல வந்து மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரியான அந்த சத்துக்கள்லாம் கிடைக்குதா அப்படிங்கிறத வந்து ஆய்வு செய்ய போறாங்க. இந்த மாதிரியான ஆய்வுகள்லாம் எதுக்காக பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர்ல நிலாவுக்கோ இல்லை செவ்வாய் கிரகத்துக்கோ நம்ம போய் வந்து வாழ்றோம் அப்படின்னா ஸோ அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இந்த செடிகள்லாம் எப்படி வளருது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஆய்வுகளை வந்து இப்போ இந்த axiom four திட்டத்தின் கீழே மேற்கொள்ள போறாங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இந்தியாவுடைய கனவு திட்டமான gaganyaan திட்டத்துக்கும் இந்த பயணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பயனளிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசியிருப்பாரு. அதாவது இந்தியாவுடைய மகனோ மகளோ விண்வெளியில போய் கால் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுல இருந்து தான் நம்ம வந்து இந்த gaganyaan திட்டம் அப்படிங்கிறது வந்து செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பி அவங்கள பத்திரமா திரும்ப பூமிக்கு எடுத்துட்டு வர ஒரு திட்டம் தான் இந்த gaganyaan திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த gaganyaan திட்டத்துடைய முக்கியமான டாக்கிங் அம்சத்தை வந்து இந்தியா போன வருஷம் வந்து நிகழ்த்தி காட்டியிருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக அமைஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த வகையில் இந்த திட்டத்துக்கான பணிகள் எல்லாமே வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்த gaganyaan திட்டம் வந்து செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுட்டு வந்துட்டு இருந்த சமயத்துல இந்த gaganyaan திட்டத்துடைய ஒரு முக்கியமான அங்கமா இருக்கக்கூடிய shubhanshu shukla வந்து இப்போ விண்வெளிக்கு பயணம் செய்ய போறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு இந்த gaganyaan திட்டத்துக்கான ஒரு சாத்தியக்கூறா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா என்னதான் நம்ம வந்து பயிற்சிகள் அப்படிங்கறத எல்லாமே கொடுத்தாலுமே நேர்ல போய் அதை எக்ஸ்ப்ளோர் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இவர் அங்க போயிட்டு இவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த லெசன்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அது மூலமா இந்த gaganyaan திட்டத்துக்கு பல்வேறு நன்மைகள் இருக்க போகுது, கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க. ஸோ அதனால இந்தியாவுக்கு இந்த பயணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பயணமா வந்து பார்க்கப்படுது. சரி, இவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்க போகுது, இவங்க எப்போ அங்க போய் சேருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணல இல்லையா? ஸோ டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மேபி இன்னைக்கு கிளம்பியிருந்தாங்க அப்படின்னா இங்கிருந்து விண்வெளி போறதுக்கு, அதாவது அந்த ராக்கெட் மூலமா விண்வெளி போறதுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் கிட்ட தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா விண்வெளிக்கு போன பிறகு அந்த ராக்கெட் வந்து பிரிஞ்சு அந்த விண்கலம் வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு கூட போய் அட்டாச் ஆகலாம். அந்த டாக்கிங் ஆகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் வரைக்கும் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு நாள் ஒன்றரை நாள் பயணமாக தான் இருக்கும். ஸோ எப்போ இவங்க பயணத்தை ஆரம்பிக்க போறாங்க, அங்கே போயிட்டு இவங்களுடைய நோக்கம் எல்லாம் நிறைவேறுதா, ஸோ இந்த பயணம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுதா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.